அனைவருக்கும் வணக்கம். கிங் மேக்கர் காமராசரின் வாழ்க்கை வரலாறு பற்றி தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இது இரண்டாவது பதிவு. காமராசரின் பள்ளி பருவம். காமராசருக்கு 5 வயதான போது அவரை பள்ளியில் சேர்த்தனர். அது ஒரு விஜயதசமி பண்டிகை. அன்றுதான் காமராசர் பள்ளியில் சேர்க்கப்பட்டார். உண்மையில் காமராசரின் பெற்றோர் அதனை ஒரு சின்ன விழாவாகவே கொண்டாடி மகிழ்ந்தனர். இப்படி இருக்க காமராசர் தனது தாய் மாமா கருப்பையா நாடாருடன் பள்ளிக்கு சென்றார். அது ஒரு திண்ணை பள்ளிக்கூடம். வேலாயுதம் என்பவர்தான் அதன் ஆசிரியராக இருந்தார். காமராசர் அந்த பள்ளியில் தமிழ் எழுத்துக்களை கற்றார். அதில் தேர்ச்சியும் பெற்றார். அந்த திண்ணை பள்ளியில் போதிய வசதி இல்லை என்பதால் காமராசர் ஏனாதி நாயனார் வித்தியாசாலை என்ற பள்ளிக்கூடத்தில் சேர்க்கப்பட்டார். அப்பள்ளியின் ஆசிரியர் முருகன். அவர் காமராசருக்கு பொறுப்புடன் பாடங்களை கற்றுக் கொடுத்தார். அந்த பள்ளியில் சுமார் ஓராண்டு காலம் படித்தார் காமராசர். பின்னர் சத்திரிய வித்தியாசாலை என்ற உயர்நிலை பள்ளிக்கு அனுப்பப்பட்டார். அந்த பள்ளிக்கூடத்திற்கு பல செல்வந்தர்கள் பொருள் உதவி செய்து வந்தனர். இதன் காரணமாக ஆரம்ப வகுப்பு மாணவர்களுக்கு கட்டணம் எதுவும் அங்கு வசூலிக்கப்படவில்லை. மேலும் பல செல்வந்தர்கள் அப்பள்ளியில் படித்த ஏழை மாணவர்களுக்கு பிடி அரிசி வழங்கி வந்தார்கள். அவ்வாறு பெறப்பட்ட அரிசியை கொண்டு அப்பள்ளியில் படிக்கும் ஏழை மாணவர்களின் பசியும் தீர்க்கப்பட்டது. அவர்களுக்கு கல்வி அறிவும் ஊட்டப்பட்டது. பின்னாளில் காமராசர் தமிழகத்து பள்ளிகளில் அமல்படுத்திய மதிய உணவு திட்டத்திற்கு அவர் சிறுவயதில் கண்ட இந்த சம்பவமும் ஒரு காரணமானது. நன்றி, வணக்கம். தொடரும்.